ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அப்பாவோட கவிதைகள் வந்து எழுதியிருக்கிறத நான் புதுசாக நோட் வாங்கி இங்கே பாருங்கள். என் தந்தையின் கவிதைகள். எங்கள் அப்பாவோட பேர் வந்து டிபி இன்பராஜ். ஸோ அவங்களோட பேர் போட்டு நான் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி எழுதிட்டேன். ஸோ அதனால தான் அதை அடிச்சுட்டு கரெக்டாக அப்படி எழுதலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கும் கரெக்டாக எழுத்து, தமிழ் எழுத்து எழுதி ரொம்ப வருடங்கள் ஆகுது எனக்கு. ஸோ கரெக்டாக வரல. ஸோ எங்கள் அப்பா எழுதினது காதலின், பாருங்க, காதலின் உயர்வு பற்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து எழுதியிருப்பாங்க. காதலின் உயர்வு பற்றி. ஸோ இதை வந்து அப்படியே வந்து எடுத்து எழுதியிருக்கேன். அப்பாவோட பேர், டேட், இயர்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இது மாதிரி பேப்பர்ஸில் இருக்கிறத நான் வந்து நோட்டில் கரெக்டாக வந்து எழுதி நான் வந்து வெளியில் வந்து விடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து படித்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையுமே ஒரு கேட்குற ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு நிறைய வந்து திறமைகள் இருக்கும், டேலண்ட் இருக்கும். அவர் வந்து நம்மகிட்ட சொல்லாமல் கூட இருந்திருப்பாங்க. ஒருவேளை சில பேரண்ட் வந்து சொல்லியிருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைங்களான நீங்கள் நம்ம எல்லாருமே சரி, அதை வெளியில் வந்து கொண்டு வர முடிஞ்சுச்சுன்னா அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம செய்கிற கடமைகளில் இதுவும் ஒன்று அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஸோ இதான் நான் தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. என்னோட அப்பா கவிதை வந்து எழுதியிருக்கிறத நான் ஒவ்வொன்றா படித்து பார்க்கும்போது எனக்கு மனதளவில் ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு அருமையாக எழுதியிருக்காங்க. அந்த கவிதை நடைங்கிறது அப்பா அப்படி இருந்துச்சு. ஸோ நான் இப்போ வந்து படித்து காமிக்கிறேன். நான் ஜஸ்ட்டு படித்து தான் காமிப்பேன். எனக்கு அதை கரெக்டாக வந்து படிக்க கூட கரெக்டாக வருமானு தெரியலை. நானும் கவிதை எழுதுவேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அப்பா அளவுக்குலாம் சுத்தம் ஒரு கால் பங்கு கூட வரமாட்டேன் போல், அப்படி எழுதியிருக்காங்க என்னோட அப்பா. ஸோ இது வந்து அமௌண்ட்டுக்காக கிடையாது. அமௌண்ட்டையும் தாண்டி வந்து என்னுடைய அப்பாவோட திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அதை நான் வந்து செய்கிறேன். ஸோ இதுக்கு நான் தனியாக ஒரு சேனல் ஆரம்பிக்கல. என்னோட சேனல்லே வந்து அப்படியே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். தனி அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து இதை வந்து போஸ்ட் பண்ண சொல்லி கொஞ்சம் வந்து சொன்னாங்க. ஸோ இன்ஸ்டாலேயும் வந்து ஒரு ஐடி வந்து இனிமேல் தான் நான் க்ரியேட் பண்ணி அதை வந்து நான் போஸ்ட் பண்ணணும். ஸோ என்ன ஐடிங்கிறத நான் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு வந்து இதை வந்து நம்மளோட சேனல்லே நான் வந்து போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதை நான் படித்து காமிக்கிறேன். எங்கள் அப்பாவோட முதலாவது கவிதை, முதலாவது கவிதையான்னு தெரியாது, நான் வெளியிட்ட என் தந்தையின் முதல் கவிதை பாகம் 1.
காதலின் உயர்வு. காதல் பற்றி இவ்வுலகில் கருத்து பலவாயிருந்தாலும் காலமெங்கு அழிந்தாலும் காதல் என்றும் அழியாது. கண்கள் பேசும் பாஷையில்தான் காதல் முதலில் தோன்றிடுமே. உள்ளம் பேசும் பாஷையில்தான் அது உண்மை காதல் ஆகிடுமே. அன்பு என்ற சொல்லேதான் கொஞ்சம் அதிகமாயின் காதல் இங்கு புனிதம் என்ற சொல்லினுக்கு இங்கும் பொருந்தும் வார்த்தை காதல் இங்கு. கடவுளுக்கென்றும் இவ்வுலகில் கட்டுவார் இங்கு ஆலயத்தை, காதலிக்கென்று ஷாஜஹானும் கட்டினான் இங்கு ஆலயத்தை. எனவே கடவுளுக்கு சமமாக காதல் இங்கு வாழ்ந்திடுமே. காதலுக்கு தடையென்றால் அது கடவுளாயினும் தவறென்பேன். நால்வரிங்கு காதலித்தால் அதில் கால்வர் மட்டும் கரை சேர்வர், மீதம் முக்கால்வரிங்கு உயிரை தந்து மேலும் காதலை வாழ வைப்பர். உண்மை காதலுக்கு இவ்வுலகில் உயிர் ஒன்றேதான் சமமாகும். உயிரென்ற இவ்வுலகில் ஒரு நாள் அதுவும் போவதுதான். உண்மையான உன் காதலுக்கு நீ உவந்து உயிரை தந்திடலாம். பி. இன்பராஜ், 3/12/92. ஸோ இது எனக்கு கரெக்டாக வந்து <clears throat> படிக்க வரல, ஆனால் அவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அப்பா எழுதின கவிதை. இந்த கவிதைக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. இதை நான் வந்து கரெக்டாக நான் போஸ்ட் பண்ணுறேனான்னு எனக்கு தெரியலை. ஸோ ஏதாவது வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா இதை வந்து மேலும் வந்து எப்படி வந்து சிறப்பாக வந்து நான் வெளியில் காமிக்கிறது அப்படிங்கிறதையும் எனக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அதையும் அந்த கருத்தையும் வந்து தெரிவிங்க. இதை இன்னும் நான் எப்படி பெட்டராக வந்து ப்ரெசன்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தயவு செஞ்சு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தப்பாக வந்து நினச்சிக்க வேண்டாம். என்னுடைய தந்தையோட ஒரு கவிதை தான் இது. ஸோ எதுவுமே வந்து தப்பாக வெளியில் வந்து போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவரோட திறமை மட்டுமே இதில் வந்து தெரியணும். அவங்க எதனால் எழுதுனாங்க, என்ன நினச்சி எழுதுனாங்க, இதெல்லாம் வந்து அது மாதிரி ஒரு விஷயங்கள் யாரும் வந்து அப்படிலாம் திங்க் பண்ண வேண்டாம். ஸோ அவரோட திறமையாக மட்டுமே வந்து தயவாக எல்லாருமே பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே வந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் இதை எப்படி நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much my dear families. எல்லாருமே வந்து என்னோட ஒரு அண்ணனாவோ அக்காவோ தங்கச்சியாவோ தம்பியாவோ இப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். அம்மா அப்பாவா இப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி தான் வந்து இந்த ஒரு முயற்சியை என்னோட சேனல்லையே வந்து வெளியிடலாம்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்கேன். யாரும் தயவு செஞ்சு தவறான ஒரு கமெண்ட் வேண்டாம். ஏன்னா அதை நான் மட்டும் படிக்க போகிறது கிடையாது, என்னோட அம்மாவும் வந்து படிப்பாங்க. அவங்க கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஸோ அவங்க வந்து தப்பான கமெண்ட் வரதை பார்த்து வருத்தப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக வேண்டி யாரும் தப்பாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. So thank you so much.